கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை 1 நாளாகமம் 19ஆம் அதிகாரம் 13வது வசனம். தைரியமாயிரு, நாம் நம்முடைய ஜனத்திற்காகவும் நமது தேவனுடைய பட்டணங்களுக்காகவும் திடன் கொண்டிருக்க கடவோம். கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக என்றான். இங்கே ரெண்டு பேர் இஸ்ரவேல் மார்க்கத்தை சார்ந்தவர்கள், இஸ்ராயேலின் மக்கள் எதிர்கொண்டு வருகிறவர்களோடு யுத்தம் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுது. அந்த நிலைமையில் இந்த ரெண்டு பேரும் ஒருவருக்கொருவர் தைரியப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், தேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாத, நீ தைரியமாயிரு, எதுவாக இருந்தாலும் சரி, நாம் ஆண்டவரோட காரியத்தை செய்ய போகிறோம், ஆண்டவருக்காக இந்த யுத்தத்துக்கு போகிறோம், ஆண்டவர் சொன்னதுனால இந்த யுத்தத்தை நாம் செய்ய போகிறோம், அதனால் அவருடைய வழி நடத்துதல் நமக்கு கண்டிப்பாக இருக்கும். உனக்கு எதிரானவர்கள் வந்தால் நான் உனக்கு சப்போர்ட்டுக்கு வரேன், எனக்கு எதிராக நிறையா பேர் வந்தால் நீ எனக்கு சப்போர்ட்டுக்கு வா, நம்ம ரெண்டு பேருமா சேர்ந்து நம் கர்த்தருடைய வார்த்தைக்காக நம்ம போகலாம். அப்போ அங்கே என்ன நடக்கும்னா, கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதாக செய்வாராக என்றார். கடவுளுடைய பார்வையில் எது நலமானதுன்னு தெரியும் அவருக்கு. அவருக்கு தெரியாமல் நம்மளை யுத்தத்துக்கு போக சொல்ல மாட்டார். அப்போ கண்டிப்பாக அவருடைய பார்வைக்கு நலமானதை செய்வார். சரி, இதிலிருந்து நமக்கு என்ன இந்த இம்மானுவேலர் சொல்கிறார் அப்படின்னா, நீங்கள் எதை செஞ்சாலும் சரி தைரியமாக செய்யுங்க. ஏன்னா கர்த்தருடைய அனுமதி இல்லாமல் ஒரு காரியத்தை நாம் செய்ய முடியாது, செய்யவும் மாட்டோம். அதனால தான் ஒவ்வொரு முறையும் நம்ம இந்த காணொளி மூலியமாக சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நாம் எதை செய்தாலும் அதை கர்த்தரோட சமூகத்தில் வைத்து விட்டு அவருக்கு முன்பாக அதை ஒப்படைச்சிட்டு அதுக்கப்புறமா செய்யலான்னு சொல்கிறோம். இப்போ கடவுளுடைய பார்வைக்கு பரிசுத்தமானதை நாம் அவரோட சமூகத்தில் கேட்டு பெற்றுக்கொண்டோமானால் அதை நாம் செய்கிறதுக்கு ஒரு தைரியமாக போகலாம். ஏன்னா அவர் சொல்லுவார், நீ போ நான் பார்த்துக்கிறேன் அப்படிம்பார். உனக்கு முன்னால் என்னுடைய சமூகம் போகும், நீ போ அப்படிம்பார். அப்படித்தான் இங்கே இந்த ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, நாம் செய்கிறத செய்வோம், கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வார் அப்படிங்கிறார். அப்போ நம்முடைய வாழ்க்கையிலையும் கூட எதுவாக இருந்தாலும் அவருடைய பார்வைக்கு நலமானதாக இருக்கிறத நிச்சயமாகவே அவர் நமக்கு செய்வார். நீங்கள் எதை செஞ்சாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கைக்கு வாழ்வாதாரத்துக்கு உண்டான எந்த விஷயங்களை செஞ்சாலும் சரி, ஊழியமானாலும் சரி, வியாபாரமானாலும் சரி, தொழிலானாலும் சரி, அலுவல்கள் ஆனாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் கர்த்தரோட சமூகத்தில் சொல்லிட்டு தைரியமாக போங்க.
கர்த்தர் உங்களுக்கு நலமானதை செய்வார். இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒருவரை ஒருவர் தேற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமும் இதில் இருக்குது. இதில் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னாக்கா, என்னை பார்க்கலும் சீரியர் பலங்கொண்டால் நீ எனக்கு துணை நில். சீரியர்கிட்ட நான் போர் புரிய போகிறேன், அவங்க என்னை விட பலமானவங்களாக இருந்தாங்கன்னா நீ எனக்கு துணையாயிரு. உன்னை பார்க்கிலும் அம்மோன் புத்திரர் பலம் கொண்டால் நான் உனக்கு துணை நிற்கிறேன். அப்போ உன்னை விட உனக்கு எதிராக வரான் பார்த்தீங்களா, அவன் உனக்கு எதிராளி வந்து ரொம்ப பலம் உள்ளவனாக இருந்தால் நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் அப்படி. அப்போ இதிலிருந்து நாம் என்ன கற்றுக்குறோம் அப்படின்னா, நம்முடைய சக நண்பர்களோட, சக தோழர்களோட, சகோதரனோட யாராக இருந்தாலும் சரி, நீ வந்து உனக்கு ஏதாவது பிரச்சனைனா சொல்லு, நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். அதே மாதிரி எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் நீ எனக்கு துணையாக வா. நாம் ஒருத்தர் ஒருத்தர் ஒற்றுமையாக இருந்து ஒருத்தர் ஒருத்தரை புரிஞ்சுக்கிட்டு எதை செஞ்சாலும் அதில் வெற்றிகரமாக நாம் ஜெயிக்க முடியும். அப்போ நம்முடைய ஒற்றுமையை பார்த்து, நம்முடைய உழைப்பை பார்த்து, நம்முடைய நம்பிக்கையை பார்த்து கர்த்தர் நலமானதை செய்வார். அன்பானவர்களே, இன்றைக்கும் கூட அப்படித்தான். நீங்கள் கர்த்தரோட பார்வைக்கு நலமானதை பெற்றுக்கொள்வீர்கள், அதில் மாற்றமே கிடையாது. எதை செஞ்சாலும் சரி, அவரோட சமூகத்தில் சொல்லிட்டு அவரிடத்தில் எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு, ஆண்டவரே எல்லாவற்றிற்கும் நீர்தான், எல்லா சூழ்நிலையிலும் நீர்தான் எங்களுக்கு துணை வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒப்படைச்சிட்டு நம்ம காரியத்தை செய்கிறப்போ அது நலமானதாய் கர்த்தர் நமக்கு செய்து கொடுப்பார். நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? அப்போ ஆண்டவர்கிட்ட கேட்போமா? அன்பின் பரலோக பிதாவே, நல்லதொரு இந்த காலை பொழுதுக்காக நன்றி. இன்றைய நாளிலே நாங்கள் செய்கிற எல்லா காரியத்திலும் நலமானதை நீர் எங்களுக்கு செய்து தர வேண்டுமாய் செபிக்கிறோம். ஒருவேளை உம்முடைய பார்வைக்கு தீமையானதை நாங்கள் செய்ய போவோமே ஆனால் எங்கள் இருதயத்திலே உந்தப்பட்டு அதிலிருந்து நாங்கள் எங்களை விடுவித்துக் கொள்ள நீர் ஞானத்தை தார், எங்களுக்கு ஒரு நல்ல தெளிவை தார். நலமான காரியங்களை, கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை நாங்கள் செய்கிற போது நீர் அதை எங்களுக்கு செய்து முடித்து கொடுப்பீர் என்கிற விசுவாசத்தோடு எங்களுடைய பயணத்தை துவங்குகிறோம். கர்த்தர் நீர் எங்களோடு கூட இருப்பீராக. எல்லாவற்றையும் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.